ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும். என்ன ஃபெய்த் பாருங்க, என்ன ஒரு வைராக்கியம் பாருங்க. எப்படிங்க இதெல்லாம் அவர் நீங்களாக்கி ரட்சிப்பார். யார்கிட்ட சொல்றாங்க? அங்க அக்கினி எரிஞ்சிட்டு இருக்குது. வெரி பிராக்டிக்கல் டைம் சொல்லிட்டு இருக்குல்ல, உன்னை தூக்கி அங்க போட்டுருவேன், இங்க போட்டுருவேன், டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். அதுல அங்க அக்கினி எரிஞ்சிட்டு இருக்கிற நேரத்துல இவங்க இப்படி பேசுறாங்க. ஏன் தெரியுமா இப்படி பேசுறாங்க? இவங்களுக்கு தெரியும் இவங்க தேவன் யாருன்னு சொல்லி. நம்ம ஏன் தெரியுமா பதறிட்டு இருக்கிறோம்? பத்து வருஷமா ஏன் தெரியுமா பதறோம்? நம்ம தேவனை அறிகிற பிரகாரம் நாம் இன்னும் அறியவில்லை. நீங்க ஆராதிக்கிற தேவன் யார் என்ற அறிவு உங்களுக்கு எனக்கு இல்லாததுனால ஒரு சூழ்நிலை, ஒரு சேலஞ்சிங் சிச்சுவேஷன் வரும்போது we stutter, நம்ம பதறோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இவர்கள் மாதிரி ஒரு அடிமையா இருந்து இவங்களுடைய குடுமி அவன் கையிலன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி சூழ்நிலையில அவங்க தேவனை மகிமைப்படுத்துகிறதுல தவறவே கிடையாது. இது ஆராதனை, இது ஆராதனை. அங்க ஒரு பாட்டும் பாடல அவங்க, ஒரு கிண்ணறந்த தூக்கி எல்லாம் வாசிக்கல, அவங்க கர்த்தருடைய நாமத்தை அங்க உயர்த்தினாங்க பாருங்க. அது ஆராதனை, அது ஆராதனை. அவங்க சொல்றாங்க, விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவுள். இந்த மூணு பேர் கையிலையும் பைபிள் இல்லை. அவங்களோட பைபிள் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் அஞ்சு புக் இருக்குல்ல, ஆகமங்கள், ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம். இந்த அஞ்சை தவிர அவங்களுக்கு பைபிளே கிடையாது. நம்ம முழு பைபிள் வச்சுட்டு முழுங்கிட்டு உக்காந்துருக்கிறோம். அஞ்சே புக்கு தான் அவங்க பைபிள்ல. அவங்களுக்கு இந்த வைராக்கியம் இருக்குது. இத்தனைக்கும் அவங்களுக்கு பரிசுத்தாவின் அபிஷேகம் கூட கிடையாது. அவங்க நிக்கிறாங்க கர்த்தருக்காக, அவங்க துதிக்கிறாங்க ஆண்டவரை. இந்த மாதிரி கடுமையான சூழ்நிலையில அவரை உயர்த்துறாங்க, உயர்த்துறாங்க, உயர்த்துறாங்க. நான் தான் எங்க குடும்பத்துல நிறைய இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. பதினாலு நாலு நாலரை லட்சம் இலவசமா ஆண்டவர் கொடுத்தாரு. அறுபத்தி ரெண்டாயிரம் மீதி. இது யார் செய்யறது? நாளைக்கு கொடுங்க, அடுத்த வருஷம் கொடுங்க, அந்த கணக்கே இல்லை. நாலரை லட்சம் இலவசமாய் கர்த்தர் கொடுத்தார், இலவசமாய் கொடுத்தார். எப்படி ஆண்டவர் செய்கிறார்? ஏன் தெரியுமா அவர் இறங்கி வந்தாரு? நாங்க போய் நின்னோம், எங்க அப்பா செத்தாலும் பரவாயில்லன்னு சொன்னோம். நான் கடன் மட்டும் வாங்க மாட்டேன். ஏன்னா நான் டெய்லி எங்க அம்மா நாங்களாம் ஜெபிச்சோம் என்ன தெரியுமா, அப்பா நாங்க உங்க பிள்ளைங்க ஃபர்ஸ்ட், இதுதான் ஜெபம். ரெண்டாவது நாங்க உங்களுக்கு ஊழியக்க வேலை செய்யறோம். இப்போ பால் உங்க கோர்ட்ல இருக்குது, நாங்க உங்க ஊழியக்காரங்க, நாங்க போயிட்டு இன்னொரு மனுஷன்ட்ட போய் நின்னா அது எப்படி இருக்கும்?
பொன்னும் வெள்ளியும் உம்முடையது என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிதான் ஜெபிச்சோம். ஏசப்பா பொன்னும் வெள்ளியும் உங்களுதுன்னு சொல்றீங்க, நாங்கள் உங்க வேலைக்காரங்க, ஊழியக்காரங்க. இந்த மாதிரி எங்களுக்கு தேவையான நேரத்தில் நான் போய் இன்னொரு மனுஷன்ட்டு நின்னா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அற்புதமா எங்களுக்கு தேவைகளை சந்திங்க. அந்த அடுத்த நாள் ராத்திரியில டேப் கொடுத்தாங்க எங்கள் அப்பாவை பா பேசுறதுக்கு. ரெண்டு நிமிஷம் அதை வாங்கிட்டு நான் தான் பேசுகிறேன். தம்பி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. நான் சொன்னேன், டேடி மரணத்துக்கு நீங்கள் பயப்படாதீங்க. எங்கள் அப்பா பாஸ்டர் தான், ஆனால் அப்பாவுக்கே ஒரு பிரசங்கம் அன்னைக்கு. நீங்கள் பயப்படாதீங்க, தூதர்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறாங்க, தேவ தூதர்கள் உங்கள், நீங்கள் மறிச்சிங்கன்னா ஏசப்பாட்ட போய் சந்தோஷமாக இருப்பீங்க. அழுகாமல் பேசிகிட்டு இருக்கிறேன். அந்த நர்சம்மா கேட்டுட்டு, யோ குடியா டேவ, அறிவு இருக்கா உனக்கு, படித்தவன் தானே, ஒரு பேஷண்ட் இப்படியா பேசுவாங்கல்ல, சத்தம் போட்டாங்க. அங்கே என்ன தெரியுமா சொல்றதுக்கு ஆண்டவர் உதவி செய்தார். நர்சம்மா, நான் உண்மையை பேசுகிறேன், சத்தியத்தை பேசுகிறேன், நாங்கள் கிறிஸ்தவங்க மரணத்துக்கு பயப்பட மாட்டோம் சொன்னேன். நாங்கள் கிறிஸ்தவங்க மரணத்துக்கு பயப்பட மாட்டோம், ஏன்னா நாங்கள் மரிச்சா ஏசப்பாட்ட போயிடுவோம், அதை விட ஒரு நல்ல இடம் கிடையாதுங்க அப்படின்னு. அவங்க, யோ நீ என்ன சொல்லு, நாளையிலேருந்து உனக்கு ஒரு நிமிஷம் தான், ரெண்டு நிமிஷம் தர மாட்டேன். அந்த ஒரு நிமிஷத்துலயும் நான் இதே தான் பேச போறேன். நர்ஸ் என்னென்ன சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் நீங்க கர்த்தரை உயர்த்தணும். உங்களுக்கு கர்த்தர் செய்யாமல் இருக்கிற ஒரு நன்மையும் இருக்காது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வானத்திலிருந்து இறங்கி வந்துடுவாரு. உங்களை ஆசீர்வதிக்காமல் அவருக்கு வேற ஒரு வேலையே கிடையாது. ஏன்னா நீங்க அவரை கனப்படுத்த இருக்கிறீங்க. கடுமையான சூழல்ல நீங்க கர்த்தரை உயர்த்தி இருக்கிறீங்க. எப்படி உங்களை ஆசீர்வதிக்காமல் இருப்பார்? அவரை கனப்படுத்தினா அவர் சொல்றார், நான் உன்னை கனப்படுத்துவேன். அவரை நீங்க உயர்த்தி பாருங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உயர்த்துறது பாட்டு இல்லைன்னு சொன்ன, யாரு வேணா பாடலாம், யாரு வேணா கிட்டார் வாசிக்கலாம், யாரு வேணா என்ன மாதிரி வர்ஷிப் லீட் பண்ணலாம். பட் உங்க வாழ்க்கையில கர்த்தரை துதிக்க முடியுமா? உங்க வாழ்க்கையில கர்த்தரை உயர்த்த முடியுமா? நீங்க எடுக்கிற முடிவுகள்ல கர்த்தருடைய நாம மகிமைப்படுமா? அவர் எதிர்பார்க்கிறார். துதிக்கிறதுல வாரியர்ஸ் இருக்கணும். சிறைச்சாலையில தூக்கி போட்டாங்கங்க. யாரைய? இப்ப உங்க பாஸ்டரை தூக்கிட்டு போயிட்டாங்க, என்ன பண்ணுவீங்க நீங்களா? ஜெயில போட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? பாஸ்டர் அம்மாவையும் பாஸ்டரையும் தூக்கி போட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? என்னன்னு ஜெபம் பண்ணுவீங்க? என்ன தெரியுமா ஜெபிக்கணும்? எங்க பாஸ்டர் எதுக்கு கொண்டு போனீங்களோ அப்பா அந்த சித்தத்தை நிறைவேற்றுங்க. அங்க ஒரு நாலு பேர் மண்டைய தேவனுடைய ராஜ்யத்திற்கு என்று கொண்டு வரட்டப்பா. சும்மா அவருடைய கால்கள் எங்கேயுமே பற்றாது. ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிறவர் ஜெயிலுக்கு ஒருத்தரை கொண்டு போறாருன்னா சும்மா கிடையாது. அங்க ஒரு பெரிய வேலையை வச்சுதான் கொண்டு போறாரு. எங்க கொண்டு போனாலும் சரி, அது அவருடைய நாம மகிமைக்கென்றுதான். எங்க கொண்டு போனாலும் சரி, அது தேவனுடைய ராஜ்யத்திற்கு என்றுதான். நீங்க பயப்படக்கூடாது. அந்த சூழ்நிலையில கூட தேவனுக்கு பிரியமானது என்னவா இருக்கும் அப்படி யோசிக்கணும்.
டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும் மைண்டை. பைபிள் படி யோசிக்கணும். உங்களுக்கு வர பிரச்சனைக்கு ஏன் தெரியுமா நன்றி சொல்லணும்? எங்க அப்பாவுக்கு கொரோனா வந்ததுக்கு நான் நன்றி செலுத்துறேன். ஏன் தெரியுமா? அங்கே என் தேவன் யார் என்பதை நான் கண்டு கொண்டேன். நம்ம என்ன பாடுறோம்? கண்மலை சொல்லுங்க, என் கோட்டை, என் ஆர். இதெல்லாம் யாரு பாட்டுங்க? தாவீது பாட்டை சுட்டு நம்ம பாடிட்டு இருக்கிறோம். ஆமாவா இல்லையா? தாவீது ஏன் ஆண்டவரை கண்மலைன்னு சொல்றாரு? அவர் உயிருக்கு பயந்து ஓடிட்டு இருக்கும்போது குகைகளில் தன்னை ஒளித்து கொண்டார். ஓகேவா? சவுல் ராஜா துரத்தும் போதும் அவன் மகன் துரத்தும் போதும் கண்மலையில கொண்டு போய் தன்னை ஒளித்து கொண்டார். ஒரு கோட்டைக்குள்ள போய் மறைந்து கொண்டார். அவர் அந்த கண்மலையை என்னவா பார்க்கிறார்? கர்த்தரா பார்க்கிறார். அதனால அவர் சங்கீதம் எழுதுறார், நீரே என் கண்மலை, நீரே என் கோட்டை. நம்ம என்ன பண்றோம்? அதையே எடுத்துட்டு உங்க அனுபவம் என்ன? நீங்க என்னன்னு பாடுவீங்க கர்த்தரை? நீங்க கர்த்தருக்கு வச்ச பேர் என்ன அப்படின்னு ஒரு பிரசங்கம் வச்சிருக்கிற. நீங்க என்ன கர்த்தருக்கு பேர் வச்சிருக்கிறீங்க? அவர் கண்மலைன்னு எழுதினார். நம்ம அது என்ன கண்மலையில போய் ஒளிஞ்சிங்க கேட்டா ஒண்ணும் கிடையாது. ஆனா நம்ம எழுதுறோம், தாவீது எழுதின சங்கீதத்தை சுட்டு நம்ம எழுதுறோம், நீரே என் கண்மலை, நீரே என் கோட்டை. அதையும் ஆண்டவர் ஆமாடா ஆமாடா கேட்டுக்கிறாரு. ஆனா உங்க அனுபவம் என்ன? நீங்க கர்த்தருக்கு என்ன பேர் வச்சு கூப்பிட்டு ஆராதிக்கிறீங்க, அழகு பார்க்குறீங்க? உங்க சூழ்நிலைகள் தான் கர்த்தருக்கு அழகா பேர் வைக்கும். செங்கடலை பிளந்தவர் பெரியவரே. யார் பாடலாம்? யார் பாடலாம்? பெரியவரேன்னு சொல்லி நம்ம பாடலாம். நான் ஆக்சுவலா அவங்க பாட்டு இல்லையா? ஆனா நம்ம இப்படி இப்படி கூட செங்கடல் மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சு. இப்ப நான் பாடலாம், செங்கடலை பிளந்து எனக்கு ஒரு வழி உண்டு பண்ணினார். ஹல்லேலூயா. எப்ப தெரியுமா? அங்கே நின்னப்போ பின்னாடி பார்வோன் சேனை வருதுன்னு இப்படி திரும்பல நானு. Still I was looking at the Red Sea. I didn't change my directions either to the left or to the right. நான் என் டிரெக்ஷன்ஸை மாத்தல. கர்த்தர் சொன்ன அந்த பாதையிலேயே தான் நின்றுட்டு இருக்கிறேன். செங்கடல் இருக்கு உண்மைதான், பின்னாடி பார்வோன் சேனை வருது உண்மைதான், but I still was facing the Red Sea. அதுதான் கர்த்தருக்கு நீங்க செலுத்துற ஆராதனை. மோசே பயந்துரல, யோ நீர் தானே டைரக்ஷன் சொன்னீரு, ரைட்டு போ லெஃப்ட் போ, நீரு வந்தா செங்கடல் இருக்கே, பின்னாடி யார் வரா, சத்தம் கேக்குதே, எல்லாரும் பதறா. மோசே பதறல. ஏன் தெரியுமா? மோசேக்கு அவர் யாருன்னு தெரியும். இவங்கெல்லாம் ஏன் பதறாங்க தெரியுமா? பத்து வாதைகளை பார்த்தும் பதறாங்க. ஏன்னா அவரை பர்சனலா இன்னும் தெரியாது அவங்களுக்கு. மோசே ஏதோ மேஜிக் பண்ணிட்டு இருக்கிறாரு, மோசே ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாருன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. செங்கடலுக்கு உங்க உங்களுக்கு வர பிரச்சனைக்கு நன்றி செலுத்துங்க. ஏன்னா அந்த பிரச்சனைகள் நீங்கள் ஆராதிக்கிற தேவனை வெளிப்படுத்தும் கருவிகளா இருக்கிறது.